RSS பாஜக மோடியை அலறவிட்ட ராகுல் காந்தி. ஒற்றை காரியத்தை காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி Mallikarjun Kharge கையில் எடுத்திருக்கிறார்கள். அந்த ஒற்றை காரியம் பாஜகவை மட்டுமல்ல, மோடியை மட்டுமல்ல, RSSையே அதிரச் செய்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒற்றை காரியம் என்ன? காங்கிரஸ் தன்னுடைய 139வது நிறுவன நாளில் நாக்பூரை தேர்ந்தெடுத்து அந்த நாக்பூர்ல ராகுல் காந்தி அவருடைய உரையும் Mallikarjun Kharge அவருடைய உரையும் முக்கியத்துவம் பெறுவது என்ன? RSS versus Ambedkar அப்படிங்கிற வரலாற்று அரசியல் 2024 தொடங்க போகுது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஒரு தேர்தல் மட்டுமல்ல, இது பாஜகவுக்கும் காங்கிரசுக்குமான தேர்தல் அல்ல. இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஆங்கிலேயர்கள் போல இன்னைக்கு இந்தியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய RSSக்கு எதிரான யுத்தம் அப்படிங்கிற ஒரு செய்தியை ராகுல் காந்தி RSSக்கும் பாஜகவுக்கும் மோடிக்கும் அனுப்பியிருக்கிறார். இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய 139வது நிறுவன நாளை நாக்பூர்ல கொண்டாடி இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய பிரச்சார பொதுக்கூட்டம், லட்சக்கணக்கான காங்கிரஸ் தொண்டர்களை கூட்டி அங்க ஒரு பொதுக்கூட்டத்தை, பொதுக்கூட்டம் சொல்லக்கூடாது, ஆக்சுவலி ஒரு மாநாடு, ஏன்னா அவ்வளவு பெரிய ஜனக்கூட்டம் அங்க கூடியிருந்தாங்க. ஒரு மாநாட்டையே நடத்தி we are ready அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோடு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாங்க. தொடங்கிய இடம் நாக்பூர். நாக்பூர்ல ஏன் தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், பிஜேபியோட தாய் அமைப்பான RSS இருக்கட்டும், அம்பேத்கர் அவர்களா இருக்கட்டும், இந்திரா காந்தி அவர்களா இருக்கட்டும், ஏன் காந்தி அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே மகாராஷ்டிரா மாநிலம், அதுவும் குறிப்பா நாக்பூர் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக பார்க்கப்படுது. நாக்பூர்ல தான் அம்பேத்கர் அவருடைய ஜென்மபூமி இருக்கு. அங்கதான் வந்து லட்சோப லட்ச இந்து மக்களை புத்த மதத்துக்கு மாற செய்த இடம். அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய அளவுல பொதுக்கூட்டம் நடத்தி எமர்ஜென்சிக்கு அப்புறம் வெற்றி கண்ட இந்திரா காந்தி அவர்கள் நடத்திய கூட்ட இடமும் அதுதான். காந்தி அவர்கள் பல போராட்டங்களை நடத்திய மண்ணும் அந்த இடம்தான். அந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி ஒரு செய்தியை பாஜகவுக்கு, மோடிக்கு, RSSக்கு அனுப்பியிருக்கு. என்ன அப்படின்னா, எங்களுக்கு பாஜக மோடி ஒரு பொருட்டே அல்ல, RSS தான். பாஜகவையும் மோடியையும் கட்டுப்படுத்துறது, கைக்குள்ள வச்சிருக்கிறது RSS தான். RSS தான் எங்க டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி தன்னுடைய ஃபுல் ஃபிளட்ஜ்டு அட்டாக்கை ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். சமீப காலமாக ராகுல் காந்தி அவர்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள், காங்கிரஸ் கட்சியின் மீது விமர்சனங்கள், பல்வேறு ஊடகவியலாளர்களும் பத்திரிகைகளும் சமூக வலைதளங்களையும் காங்கிரஸ் கட்சிக்கு அரசியல் செய்ய தெரியல, அதனாலதான் தோல்வியை சந்திச்சிருக்கு, காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்திக்கு மோடியை எதிர்த்து அரசியல் செய்யற அளவுக்கு பக்குவம் இல்லை அப்படின்னு பல அவதூறுகள் அள்ளி விட்டாலும், காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், Mallikarjun Kharge அவர்களா இருக்கட்டும், ஒரு ஒற்றை காரியத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க.
அந்த ஒற்றை காரியத்திலிருந்து நாங்கள் விலக போறதில்லை. இது தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவை காப்பாற்றுவதற்கான ஒரு முயற்சி. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருந்தது போல் இன்னைக்கு RSS தன்னுடைய கட்டுப்பாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளையும் ஊடகங்களையும் அதிகாரிகளையும் கையில் வச்சிருக்கு. அதிலிருந்து விடுவிக்கிறதுக்கான போர் அப்படிங்கிறப்ப தேர்தல் அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு குறிக்கோள் இல்லை அப்படிங்கிற செய்தியை தான் ராகுல் காந்தி அவருடைய உரையின் மூலமாக இந்திய மக்களுக்கு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சமீப காலத்துல நடந்து முடிந்த 5 மாநில தேர்தலில் கிட்டத்தட்ட 3 மாநிலங்கள்ல காங்கிரஸ் கட்சி தன்னுடைய ஆட்சியை இழக்குது, பிஜேபி கிட்ட தோல்வியை சந்திக்குது. அந்த தோல்வியை சந்திச்ச உடனேயே மோடி மீண்டும் தனது செல்வாக்கை நிரூபித்து விட்டார். மோடியை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியால ராகுல் காந்தியால ஃபைட் பண்ணவே முடியாதுன்ற ஒரு பிம்பத்தை வழக்கம் போல மீடியாக்கள்ல கட்டமைக்க முயற்சி செஞ்சாங்க, முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தான் 2024 தேர்தலையும் செய்ய போறாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் மிக முக்கியமான இன்னொரு செய்தியையும் மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஹிந்தி ஹார்ட்கோர் லேண்டுன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாநிலங்களில் ஒத்தைக்கு ஒத்த போட்டியில நின்று 40% மேலாக வாக்குகளை தக்க வச்சிருக்கிறது காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிற செய்தியையும் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதான் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. சமீப காலத்துல இந்தியாவிற்கான தலைவர் ராகுல் காந்தி, இந்திய மக்களுக்கான தலைவர் ராகுல் காந்தி அப்படிங்கிறத அவருடைய செயல்பாடுகள்லேருந்து பார்க்க முடியுது. ஒரு 1.5 மாசமா அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அதுக்கு முன்னாடியிலேருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு நபர்களோட அவர் கலந்துரையாடல் ஆடுகிறாரு, ஹார்வர்ட் ஸ்டூடெண்ட்ஸோட கலந்துரையாடல் ஆடுறாரு. இந்திய மல்யுத்த வீராங்கனைகள் பிஜேபி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி வந்து தங்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்குறாருன்னு போராட்டம் நடத்தி சுப்ரீம் கோர்ட்டு போய் சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு வழக்கு பதிய சொன்னதுக்கு அப்புறமும் எங்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லி தங்களுடைய விருதுகளை ரோட்ல தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறமும் மோடியோ பிஜேபியோ பிஜேபி கட்சியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் எம்பிக்கள் கூட அந்த வீராங்கனைகளுக்கு ஆதரவாக ஒரு குரல் கூட எழுப்பலை. அப்படி பார்த்தா கூட அவங்க எழுப்பலைன்னா கூட கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற விளையாட்டு செலிபிரிட்டின்னு சொல்லக்கூடிய சச்சின், விராட் கோலி போன்ற ஆட்கள் கூட வாயவே திறக்கலை. இந்த அளவுக்கு இந்திய நாடு வந்து பாஜக RSS கட்டுப்பாட்டில் இருக்கு. பேச்சு சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் எல்லாமே அடிபட்டு கிடக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. ஆனாலும் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து அந்த வீரர்களோட உரையாடுறாரு, அந்த வீரர்களுடைய குரலை கேட்கிறாரு, அவர்களோட ஒரு சகோதரனா கூட நின்று நான் உங்களுக்காக நிற்கிறேன், நிச்சயமா 2024 இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், உங்களுக்கான நீதியை நாங்கள் கிடைக்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கான ஆறுதலை கொடுக்குறாரு. மல்யுத்த வீரர்களோட போய் அவரும் அந்த விளையாட்டுல பங்கேற்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே அவருடைய சமூக வலைதள பக்கங்கள்ல பகிர்ந்திருக்கிறாங்க. இது இந்திய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பிக்கையும் கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
இந்த தொடர்ச்சியான சம்பவங்கள் அடுத்து நாக்பூர்ல 139வது காங்கிரஸ் கட்சியினுடைய நிறுவன நாளில் ராகுல் காந்தி பேசின பேச்சு இன்னைக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அவர் பேசின பேச்சுக்கள்ல அந்த ஒற்றை காரியத்தை காங்கிரஸ் கட்சி கையில் எடுத்திருக்கிறாங்க. அந்த ஒற்றை காரியம் பிஜேபியை தூங்க விடாம செய்யுது, மோடியை கதிகலங்க வைக்குது, ஆர்எஸ்எஸ்ஸையே அதிரச் செய்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அவர்கள் காங்கிரஸ் கட்சி கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த ஒற்றை காரியம் அப்படிங்கிறது பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்திற்கு முற்றிலும் எதிரானது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை 2024 இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் நடத்துவோம் அப்படிங்கிறதுல உறுதியாக ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. நடந்து முடிந்த தேர்தலுக்கு அப்புறம் இந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியை சந்திச்சதுக்கு அப்புறம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள்னு போர்வையில் இருக்கக்கூடியவங்க என்ன சொன்னாங்கன்னா, காங்கிரஸ் கட்சி இந்த ஜாதிவாரி அரசியலை பேசியிருக்கவே கூடாது, அது வட மாநிலங்களில் பெருசாக எடுபடாது அப்படிங்கிற ஒரு மாதிரி பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையிலேயே பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனால் அதன் பின்னணியில் எங்களுக்கு தோல்வியே கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் பேச வேண்டிய காரியத்தை நிச்சயமாக நாங்கள் பேசியே ஆவோன்ற உறுதியோட ராகுல் காந்தி அவர்கள் பேசிக்கிட்டு வர்றதை பார்க்க முடியுது. அவருடைய உரையில சொல்றாரு, இந்தியாவில் கிட்டத்தட்ட 50% மக்களுக்கு மேலாக ஓபிசி பிரிவினர் இருக்கிறாங்க, 15% மேலே தலித் மக்கள் இருக்கிறாங்க, 12% மேலே ஆதிவாசி மக்கள் இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஜனத்தொகை இருந்தும் இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகளாக இருக்கட்டும், இந்திய அரசு துறைகளாக இருக்கட்டும், இதில் எத்தனை பேர் ஓபிசி பிரிவினர்கள் தலைமை பதவிகளில் இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு சமமான வகையில் அரசு பதவிகளும் தனியார் பதவிகளும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியை கேட்கிறாரு. 90 செக்ரட்டரி இருக்கிறாங்கன்னா வெறும் 3 பேர் தான் ஓபிசி பிரிவில் இருக்காங்க. அதுவும் அவர்களுக்கு பவரே இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட்டை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இதுதான் ஓபிசி பிரிவில் வந்து வந்த ஒரு பிரதமர் வந்து இருக்க செய்யக்கூடிய வேலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ராகுல் காந்தி கேட்கிறாரு. இந்த அடிமடியிலே கை வைக்கிறான் அப்படிங்கிற ஒரு பழமொழி வந்து தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. ஆணி வேற பிடிச்சா போதும், மற்ற கிளைகளை நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம். அது மாதிரி bjp, modi, இன்னும் மற்ற அமைப்புகள் அது எல்லாமே கிளைகள் தான். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஆணி வேர் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் தான். அதை பிடிச்சிட்டோம் அப்படின்னா மற்ற எல்லாத்தையும் ஈஸியாக சாச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தியும் தங்களுடைய பிரச்சார பொதுக்கூட்டத்தை நாக்பூரில் தொடங்கியிருக்கிறாங்க. நாங்கள் தயார் அப்படிங்கிற முழக்கத்தோடு தொடங்கியிருக்கிறாங்க. அதில் ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓபிசி அரசியலை மட்டும் பேசலை, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறதையும் பேசியிருக்கிறாரு. அதை தாண்டி ஆங்கிலேயர்கள் எப்படி இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, ஆங்கிலேயர்கள் காலத்துல இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 600க்கும் மேற்பட்ட குறுநில மன்னர்கள் இருந்தாங்க. அந்த மன்னர்கள் ஆங்கிலேயர்களுக்கு அடிமைகளாக இருந்தாங்க. அவங்க கிட்ட வாங்கி தின்னுக்கிட்டு பொறுக்கி தின்னுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க நினைச்சாங்கன்னா ஏழை மக்களுடைய நிலங்களை பிடுங்கிக்கிடுவாங்க, பெண்களை அபகரிச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய கட்டுப்பாட்டில் பிஜேபி இருக்குது, மோடி இருக்குது. மோடி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இந்திய ஊடகங்களும் அரசு அமைப்புகளும் அரசியலமைப்பு பதவிகளில் இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இந்தியாவை இப்படி தான் பின்னோக்கி எடுத்து போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தெள்ள தெளிவாக போல்டாக பேசியிருக்கிறாரு. லட்சோப லட்ச ஜனக்கூட்டத்தினுடைய மத்தியில் நாக்பூரில், அதுவும் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தில் பேசியிருக்கிறாரு. இது ஒரு செய்தியை பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அனுப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதோட நிற்காம இந்தியாவில் இன்னைக்கு விலைவாசி உயர்வு, வேலையின்மை போன்ற விஷயங்கள்னால இந்திய இளைஞர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பேசியிருக்கிறாரு. Mallikarjun Kharge மிக முக்கியமான விஷயத்தை தொடர்ந்து பேசிக்கிட்டு வராரு. கிட்டத்தட்ட 30 லட்சம் வேலை வாய்ப்புகள், அரசு வேலை வாய்ப்புகள் இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கு. அதற்கு காரணமே அந்த 30 லட்சம் வேலை வாய்ப்புகள்ல இடஒதுக்கீடு இருக்கிறதுனால பல லட்சம் இந்திய இளைஞர்கள், குறிப்பாக ஓபிசி மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவினரை சார்ந்தவர்கள் அதுல நிரப்பப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால இந்த அரசு வந்து அதை நிரப்பாம அப்படியே வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறாரு. ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு நாங்கள் வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த மோடி இன்னும் இதை கூட ஏன் செய்யாம வச்சிருக்கிறாருன்ற கேள்வியை தொடர்ந்து Mallikarjun Kharge அவர்கள் கேட்டுக்கிட்டு வராங்க. இதோடைய கன்க்ளூஷனா பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து ராகுல் காந்தி வந்து எல்லா இடத்துலையும் தோத்துக்கிட்டு தானே வராரு, இவ்வளவு பில்டப் ராகுல் காந்திக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வி கேட்டீங்கன்னா, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது சில்லறத்தனம் பண்ணியோ ஃப்ராடு பண்ணியோ இல்லை என்னத்தையாவது இருக்கிற சட்டத்தையே பயன்படுத்தி எப்படியாவது ஆட்சிக்கு பிடிச்சிடணுன்றது தான் நோக்கமாக இருக்கே தவிர, இந்தியா அப்படிங்கிற நாட்டை பாதுகாக்கணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் சமமான உரிமைகளும் அதிகாரங்களும் ஸ்லாக்கியங்களும் கொடுக்கப்படணுன்ற சித்தாந்தத்தில் பிஜேபி கிடையாது. ஆனால் ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் தொடர்ந்து பேசக்கூடிய அரசியல் என்னன்னா, சமூக நீதி, வளர்ச்சி அடிப்படையிலான திட்டங்கள், பெண்களை மையப்படுத்தி வரக்கூடிய திட்டங்கள், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டு வராங்க. அது வந்து ஒரு லாங் டேர்ம் திட்டம். என்னதான் பாசிஸ்டுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கோலோச்சி இருந்தாலும் அதிக நாளைக்கு அவங்க வந்து அதே இடத்துல இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் வரலாறு. காங்கிரஸ் கட்சி, ராகுல் காந்தி, Mallikarjun Kharge போன்றவர்கள் பிஜேபி செய்யக்கூடிய அரசியலுக்கு ஈல்டாகி அவங்க செய்கிற மாதிரியே நம்மளும் செய்யணும் அப்படிங்கிறது அந்த வழியை எடுக்காம தாங்கள் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ராகுல் காந்தி அந்த மீட்டிங்ல இன்னொரு விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியில இருக்கக்கூடிய எம்பிக்கள், அதாவது காங்கிரஸ்ல இருந்து பிரிந்து பிஜேபியில போய் சேர்ந்தாங்க இல்லையா, அந்த எம்பிக்களே இன்னைக்கு மனக்குமுறலோடு அங்க இருக்கிறாங்க. பிஜேபி கட்சி வந்து ஒரு அடிமைகள் கட்சி, தலைமையிட்டிருந்து வரக்கூடிய தகவல்களை, உத்தரவை வந்து அப்படியே நாங்கள் கீழ்ப்படியணும், எதிர்த்து பேசக்கூடாது, பதில் கருத்து கூறக்கூடாது, அப்படி சொன்னோம் அப்படின்னா உடனடியாக எங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க, அப்படிதான் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு பல எம்பிக்கள் அவர்கிட்ட வந்து நாடாளுமன்ற வளாகத்திலே பேசியிருக்கிறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு நிச்சயமாக விரைவில் உச்சத்திலிருந்து சரிய தொடங்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே அப்படிங்கிறது சொல்லலாம். இது மாதிரி பல கட்சிகள் உலகளாவு இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்களை தொடர்ந்து நம்ம பேசுவோம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.